கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா? சரி, இன்னும் கிட்டவா. நம்மெல்லாம் ஃபைனான்ஸ் விட்டு ஃபைனான்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதானே? அது நல்லபடியாக உனக்கு வசூல் பண்ணி கொடுத்து, நிற்கிற பணத்தை எல்லாம் நல்லா வசூல் பண்ணி, உன்னை குடுக்கல் வாங்கல முன்னா நிம்மதியாக உனக்கு தொழில் ஓட்டி கொடுத்து, நல்லபடியாக கருப்பசாமி இருக்கிற காலங்கள் நல்லபடியாக நிம்மதியாக போனால் போதுமா? போய் காலில் விழுந்துருவோம். வசூலும் பண்ணி கொடுத்து 4 பேர் மதிக்கிற அளவுக்கு கருப்பு உனக்கு உருவாக்கி கொடுத்துட்டாமா. கிட்டவா. இன்னும் இருந்து பண பிரச்சனையெல்லாம் வராது. சரியா? எனக்கு எப்போ வந்தாலும் இன்றைக்கி என்ன வாங்கிட்டு வந்த அது மாதிரி தவறாக எனக்கு வாங்கிட்டு வந்துடு.
பாத்தி
நானும் கருப்பசாமி உன் படிவாசலுக்கு வந்து உனக்குள்ள பிரச்சனையை படிப்படியாக தீர்த்து கொடுத்து இன்னும் நல்லபடியாக கருப்பை அமைச்சு கொடுத்துட்றேன். எனக்கு வர்ற ஆடி அமாவாசைக்கு எனக்கு கெடா வெட்டி பொங்க வச்சிடணும். சரியா? வர்ற ஆடி அமாவாசைக்கு அதுக்குள்ளே உனக்குள்ள பிரச்சனை படிப்படியாக முழுசாக உனக்கு தீர்த்து கொடுத்துட்றேன்.
போன வாரம் வந்தேங்க. உங்களை பார்த்து போகணும், பாதி பணம்
பாதி தீர்த்தாச்சு. அதே மாதிரி இன்னும் பகுதி தீர்ந்துடும். அதே மாதிரி நிம்மதியாக உனக்கு நான் வாழ வச்சு கொடுத்துட்றேன். வரும்போது எனக்கு இது மாதிரி வாங்கிட்டு வா, நான் சீக்கிரமாக உனக்கு பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி.